ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை தலைவர் திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கும் திரு மாதவன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் வணங்கி கிளம்புகிறேன். இன்னைக்கு நம்ம வந்து எட்டாம் பாவத்தை பத்தி பார்க்கலாம். எட்டாம் பாவத்தை பத்தி நிறைய பேரு ஒன்னும் பயப்படுறாங்க, இல்லைன்னா அதை பத்தி குறைதான் சொல்றாங்க. இந்த எட்டாம் பாவத்துல நல்ல பலன்களே இல்லையா அப்படின்னா ஏகப்பட்ட நல்ல பலன்கள் இருக்கு. எட்டாம் பாவ திசை நடக்குது அப்படிங்கிறப்போ அதை எப்படி எல்லாம் நல்லதா மாத்திக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதை அப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிறப்போ வருஷம் ஒரு தடவை ஜோசிப்பாங்க. ஒவ்வொரு குரு பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமும் போய் ஜோசியத்தை கொடுத்து அந்த கிரக நிலையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த எட்டாம் பாகவத்திற்கு இருக்கக்கூடிய ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் பாகவ அதிபதி திரிகோணத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல உட்கார்ந்தார், காலபுருஷனுக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல உட்கார்ந்தாருன்னா கண்டிப்பா அவரால் தீமை செய்ய முடியாது. ஏன்னா அது தர்ம திரிகோணம். அவர் அங்க போய் உட்கார்றப்ப தீமை செய்ய முடியாது. ஆனா அதுவே லக்கணத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனை வரும். ஏன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதுல உட்கார்ந்தா தந்தைக்கு பிரச்சனை வரும்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதுன்னு வரப்போ கண்டிப்பா வர தீமை கூட சமாளிக்கக்கூடிய அளவு தீமையா தான் வருமா ஒழிய ரொம்ப கெடுதல்லாம் அந்த இடத்துல வராது. ஆனா அதே எட்டாம் அதிபதி போய் கேந்திரத்துல உட்கார்ந்தாருன்னு வச்சு நாலு ஏழு பத்து கண்டிப்பா கஷ்டம் வரும். இந்த நேரத்துல கஷ்டங்களை எப்படி நம்ம சமாளிக்க முடியுங்கிறத ஜோசியரால் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுக்காக தான் வருஷம் ஒரு தடவை ஜோதிடம் பார்க்க சொல்றது. ஏன்னா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடம்ங்கிறது ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடமா வரும். இப்ப குடும்பத்துக்கு அந்த ஏழாம் இடம் நல்லதான் பண்ணும்.
வருமானம் குடும்பத்துக்காக செலவாகும். அந்த எட்டாம் இடத்தை வந்து குடும்ப கூட எட்டாம் இடம் குடும்பம், குடும்பத்துக்கு ஏழாம் இடம். இப்ப எட்டாம் இடத்துல இருந்து என்ன கிடைக்குமோ அது குடும்பத்துக்காக செலவாகும், அது நல்ல செலவா மாற்றும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு அது ஆறாம் இடம். மூணாம் இடத்துக்கு ஆறாம் இடம்ங்கிறப்போ அந்த இடத்துல நம்ம எப்படி பார்க்கலாம்? அதாவது நம்ம கெடுதலா எடுக்கக்கூடாது, சகோதரனுக்கு கடன் வரும் அப்படின்னு எடுக்கக்கூடாது. அந்த இடத்துல சகோதரர்களுக்கு வேலை கிடைக்கணும்னு எடுக்கலாம் இல்லையா? மூணாம் இடத்துக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம். பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு அது அஞ்சாம் இடம். நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானம். இப்ப நாலுக்கு அஞ்சுங்கிறப்போ குழந்தைகளுக்கு அந்த இடத்துல அந்த அந்த எட்டாம் இடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பலன்களை குழந்தைகளுக்கு சுகஸ்தானமா சுகமா செலவு பண்ணலாம். இல்ல அந்த குழந்தைகளுக்கு சுகமா அமையும். ஏன்னா அஞ்சுக்கு நாலு, அஞ்சாம் இடத்துக்கு அது நாலாம் இடமா வரப்போ குழந்தைகளுக்கான சுகஸ்தானம் அது. அந்த எட்டாம் இடமும் நல்லா இருந்தாதான் குழந்தைகள் சுகமா இருப்பாங்க. இப்ப ஆறாம் இடத்துக்கு மூணாம் இல்லைங்களா? ஆறுக்கு மூணு. அப்போ எந்த ஒரு தைரியமான என் முடிவும் ஒரு வேலையில எடுக்கணும் அப்படின்னா, ஆறாம் இடம் வேலை அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல தைரியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா அது எட்டாம் இடம் நல்லா இருக்கும். அந்த எட்டாம் இடம் நல்லா இருந்ததுன்னா அந்த மறைமுக வருமானங்கள் வந்து சேர்ந்தும். ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடம்ங்கிறதுனால மறைமுக வருமானங்கள் வரும். ஏன் லஞ்சம் வாங்குற வேலையெல்லாம் அந்த ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் நல்லா இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் அமைஞ்சுது அப்படின்னா நிறைய மறைமுக வருமானம் வந்து வரும். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம். அப்போ நல்ல கலத்தரம், வருமானம் உள்ள கலத்தரம் அமையும் இல்லையா? எப்ப பார்த்தாலும் அஷ்டமாதிபதி திசை அஷ்டமாதிபதி திசைன்னு சொல்லி பயமுறுத்துறான். அந்த பயமுறுத்துற தேவையே இல்லையே. ஏன்னா ஜாதகருக்கு எட்டாம் இடம், இந்த லக்னத்துக்கு எட்டு தான், ஜாதகருக்கு எட்டுங்கிறப்போ அந்த இடம் எட்டாம் இடம் நல்லா இருந்தாதான் தீர்க்காயுசு. எட்டாம் இடம் சரியில்லைன்னா அது அற்பாயுசு. அப்ப அந்த எட்டாம் இடம் நல்லா இருந்தாலும் இருக்கும். அஷ்டமாதிபதி திசை வந்தால் அங்கு ராகு கேதுகள் தொடர்பு ஏற்பட்டால் மரணம் வரும் அப்படிங்க. நான் இல்லைங்கிற அங்க சுபகிரகம் இருந்துச்சுன்னா தீர்க்காயுசு அவங்களுக்கு.
அதையும் கவனிக்கணும் எப்படி வருங்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எட்டுக்கு ஒன்பதாம் இடம், அதாவது இப்படி இருங்க, ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம். தந்தைக்கு அது விரயஸ்தானம். அப்ப தந்தையால் விரயம் ஏற்படும். ஆனா அதுவே பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு அது பதினொன்னாம் இடம். அப்போ ஒருத்தருக்கு தொழில லாபம் வரணும்னா அந்த எட்டாம் இடம் நல்லா இருந்தாதான் தொழில லாபம் வரும். நம்ம வந்து பத்தாம் இடத்துக்கு பதினொன்னாம் இடம் நம்ம அடுத்த ஸ்தானத்துக்கு போறதை விட பத்தாம் இடத்துக்கு தான் பதினொன்னாம் இடம். ஒருத்தருக்கு வந்து மாமனார் மாமியார் வீட்டோட ரொம்ப அந்யோன்யமா இருக்கும்னா கூட பத்தாம் இடம் மாமியார் மாமா மாமியார் ஸ்தானமா, அப்ப அந்த எட்டாம் இடம் பதினொன்னாம் இடமா வந்து நல்லா இருந்தாதான் அந்த மாமியார் வீட்டு உறவு கூட நல்லா இருக்கும். பதினொன்னாம் இடத்துக்கு அது பத்தாம் இடம். இப்ப நம்ம லாபஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு அது தொழில் ஸ்தானம். இப்போ அங்கேயும் எட்டாம் இடம் நல்லா இருக்கும். எட்டாம் அறிவு திசையில நிறைய பேர் சம்பாதிக்கிறது நீங்க பார்த்திருக்கலாம். ஏன்னா இப்ப வந்து நிறைய வரிசையா சம்பாதிச்சுட்டே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எட்டாம் எட்டாம் அதிபதி திசை நடக்காமையா போகுது. எல்லாத்துக்கும் அஷ்டமாதிபதி திசை வரும் இல்லையா? ஒரு சிலருக்கு வராம போகலாம், அப்புறம் பிரச்சனையே கிடையாது. திசை வந்தாதானே பிரச்சனை. அப்படி திசை வந்தவங்களும் நல்ல நிலைக்காக என்ன காரணம்? எட்டாம் இடத்துக்கு பதினொன்னாம் இடம்ங்கிறது ஒரு காரணம், பதினொன்னாம் இடத்துக்கு பத்தாம் இடம்ங்கிறது ஒரு காரணம். அப்ப தொழில் நல்லா இருக்கணும், தொழில் நிறைய லாபம் வரணும் அப்படின்னா அது எட்டாம் இடம் நல்லா இருந்தாதான் வரும். எட்டாம் அதிபதியில சம்பாதிக்க முடியும் நிறையாங்கிறது அந்த கிக்கிற கிரகங்களை நிலை வச்சு நம்ம சொல்லிடலாம். அங்க இருக்கக்கூடிய கிரகம் சுபகிரகமா, சுபகிரக பார்வை இருக்கா, இதையெல்லாம் வச்சுட்டு நம்ம சொல்லிட்டே வரோம். நீங்க பாருங்க, பன்னெண்டாம் இடத்தை எடுத்துக்கோங்க. பன்னெண்டாம் இடத்துல போய் எட்டாம் அதிபதியை உட்கார்ந்தாருன்னா ஆறாம் இடத்தை பார்ப்பாரா? இப்ப ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆனா என்ன ஆகும்? விபரீத ராஜயோகம் உண்டாகுமா? இதெல்லாம் அந்த திசாபுத்தியில் தான் நடக்கும். யாருக்கெல்லாம் எட்டாம் அதிபதி பன்னெண்டுல உட்கார்ந்து இருக்காரோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே விபரீத ராஜயோகம் உண்டு. சுபர் பார்வை இருக்கா? ஆறு எட்டு பன்னெண்டு மூணு கரெக்டா அந்த இடத்துல. அந்த மாதிரி ஜாதகர்கள் தான் பல கோடி சம்பாதிக்கக்கூடியவங்க. எப்போ அது எட்டாம் அதிபதி திசாபுத்தி.
எட்டாம் இடத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா பதில் சொல்லணும். ஆனா இந்த தீமை இல்லைன்ட்டு இல்லை. எட்டாம் அதிபதி ரெண்டு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, சுபகிரகமாக இருந்தால் பேச்சு லேட்டா வரும். ஒரு வருஷத்துல பேசுற குழந்தை ரெண்டு வருஷத்துல பேசு. அதே பாவ கிரகமா இருந்தால் திக்கி திக்கி பேசும் அந்த குழந்தை. சுபர் பார்வை இருந்தாதான் திக்கி திக்கி பேசும். சுபர் பார்வை இல்லைன்னா அது ஊமையா கூட இருக்கும். எட்டாம் அதிபதி ரெண்டுல உட்கார்ந்துட்டு அது பாவ கிரகமா இருந்து சுபர் பார்வை இல்லை அப்படின்னா அந்த குழந்தை ஊமையா கூட இருக்கும். கண்ணுல கூட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம கரெக்டா பார்க்கணும். எட்டாம் அதிபதி செய்யக்கூடிய வேலைகள்ல ஒண்ணுதான் பெரிய கெடுதலான வேலை, வேற எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துக்குமே நம்ம நான் வர்றவங்க இந்த இடத்துல இந்த வேலை நடக்கும், ஸோ இதை செய்யாத இதை செய்ய நம்ம கிளீனா சொல்லி சொல்றப்போ அவங்களும் ஜாக்கிரதையா இருப்பாங்க, எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஒரு குருப்பெயர்ச்சியில இருந்து இன்னொரு குருப்பெயர்ச்சி வரைக்கும் எல்லாரும் பலன் சொல்லுங்க. அவங்க வாழ்நாளுக்கே பலன் சொன்னீங்கன்னா தப்பா போயிடும். அடுத்த வருஷம் இதை பண்ணலாமா, அதுக்கு அடுத்த வருஷம் இதை பண்ணலாமா, கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? கோச்சார கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டோம்னா கரெக்டா சொல்லிடுவோம் நம்ம. ஆனா யாரா இருந்தாலும் சொல்றப்போ இந்த குருப்பெயர்ச்சின்னா குருப்பெயர்ச்சி வரைக்கும் பலன் சொல்றப்போ மறுபடியும் அடுத்த வருஷம் வா அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். தப்பே கிடையாது. ஒருத்தன் வியாபாரம் ஆரம்பிக்கிறான் அப்படின்னா இந்த வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு நாள் குறித்து கொடுக்குறப்ப நம்ம சொல்லலாம், நல்லா இருக்கும், நீ வியாபாரம் பண்ணுமா பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத வச்சு சொல்லலாம். அது போல எப்படி கணிப்பீங்க? வியாபாரம் சிறப்பா நடக்கும் அவருக்கு அப்படிங்கிறது எப்படி கணிக்கிறது? தசாபுத்தி மட்டும் பத்தாது, தசாபுத்திகள் மாறிக்கிட்டே தானே இருக்கும். மாறிட்டு வர்றது எல்லா தசாபுத்தியும் வாழ்நாள் பூரா நடக்கிற திசைகளை வச்சு திசா புத்தியை வச்சு நம்ம சொல்லிட முடியுமா? அதாவது திசா புத்தெல்லாம் அடி வாங்கிதான் செய்யும். இப்பதான் பெரியவங்க சொல்லி வச்சாங்க நமக்கு, தர்மம் கர்மம் காமம் மோட்சம்னு சொல்லி வச்சாங்க. நான் எப்பவுமே சொல்றது, மேச ராசிக்காரர் தொழில் செய்யாத, சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா மேச ராசி தர்ம ராசி, பத்தாம் இடமான மகர ராசி கர்ம ராசி.
பதினொன்னாம் இடமான லாபஸ்தானம் காமராசி. பன்னெண்டாம் இடம் மோட்சராசி. இவங்க வந்து தர்மராசிக்காரர் சொந்த தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க கர்ம வினைப்படி அது குடும்ப கர்மா, குடும்பத்துக்காகவே செலவு செய்வாங்க. கையில இவங்கனால எதையுமே மிச்சப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ பார்ப்பாங்க. இல்லைன்னா யாரா ஒருத்தர் நோய் நொடி வந்து செலவுகள் ஜாஸ்தி ஆகும் கர்மராசிங்கிறதுனால, அதனால எதையுமே மிச்சப்படுத்த முடியாது. அதனால மேச ராசிக்காரர்கள் கிரக நிலை ரொம்ப சரியா இருந்தா மட்டும் தொழில் பண்ணலாம். அதனால தொழில் பண்ணாம இருக்கிறது நல்லதுதான் இந்த சொல்றேன். ஏன்னா கர்ம ராசிங்கிறதுனால ரெண்டாம் இடம் குடும்ப கர்மா வர்றதுனால குடும்பத்துக்காகவே செலவு பண்ணி குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். மேசராசிக்காரங்க எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள ஒரு ஆறு பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கும். அதனால அவங்க முடிஞ்ச அளவுக்கு சொந்த தொழிலுக்குள்ள போகாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ரிஷபராசிக்காரர் எடுத்தோம், ரிஷப லக்கணம், மேச லக்கணம், அடுத்த ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணம் கர்மராசி, ஆனா அதுக்கு பத்தாம் இடம் கும்பம் மோட்ச ராசி, பதினொன்னாம் இடமானதுக்கு தர்மராசி மீனம். இல்ல ஆஹ் மீனம் வந்து உங்களுக்கு மோட்ச ராசி, கர்மம் மோட்சம், அது காமராசி, காமராசி மோட்சராசி. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தொழில் செய்யறது ரொம்ப விருப்பம் இருக்கும். பத்தாம் இடம் காமராசியா வர்றதுனால ரிஷபராசிக்காரர்கள் சொந்த தொழில் செய்யறதுதான் மேக்சிமம் விரும்புவாங்க. இவங்க தொழில் செய்யலாம், ஏன்னா இவங்களுக்கு வந்து எந்த செலவும் ஆகாது. தான் தன்னோட இதை வந்து அப்படியே இவங்க கட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதனால ரிஷபராசிக்காரங்க சொந்த தொழில் பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாங்க. மற்ற கிரகங்களையும் பார்த்துக்கணும். ஆனா இவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தொண்ணூறு பர்சன்ட் இருக்கு.
இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க வந்து இதை கவனிக்கணும். ஏன்னா சொந்த தொழிலுக்கு வந்து நீங்க ஒருத்தர் செய்யலாமா வேண்டாமா நீங்க கேட்கிறப்போ, நீங்க இந்த அஜித் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், பத்தாம் அதிபதி எப்படி இருக்காரு, அவர் நவாம்சத்துல எப்படி இருக்காரு அப்படிங்கிறத வச்சு நம்ம தொழில் என்ன தொழில் செய்யலாங்கிறத சொல்லிடுவோம். அந்த தொழில் அவர் ஜெயிப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க கண்டிப்பா இந்த தர்மம் கர்மம் காமம் மோட்சத்தை பார்த்தே ஆகணும். பார்த்தா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். அவங்க கரெக்டான வழி நடத்துறது. ஐயா மேல வாங்க. ஆஹ் ஐயா முகுந்தன் முரளி ஐயா அவர்களே வருபவர்களே என வரவேற்கிறோம். அதனால ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் பார்க்கிறப்போ கொஞ்சம் தொழில் பார்க்கப்போ மட்டும் கண்டிப்பா இதையும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இது ரொம்ப முக்கியமா நான் நான் பாக்குறேன் இதை, அதனால சொல்றேன் நான். மிதுன ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்காரங்க தொழில் செய்யலாமா அப்படின்னு நீங்க கவனிக்க பாத்தீங்கன்னாக்கா, மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் வந்து நமக்கு ஜீனம் வரும். ஆனா பதினொன்றாம் இடம் மேஷம் வரும். இவங்க வந்து ஒரு லாபமே பார்க்க முடியாது இவங்களால. ஏன்னா புதனுக்கு செவ்வாய் வேதகன். இவங்களுக்கு லாபம் வராது. லாபம் வந்தா உடனடியா தனக்கு பிடிச்சமான பேர்ல மாத்தி வச்சிருவோம். இவங்க பேர்லயே வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த காசு போயிடும். ஏன்னா புதனுக்கு செவ்வாய் வேதகன், அதையும் கவனிக்கணும். அது கடகராசிக்கார சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடகராசிக்கு கடகராசிங்கிறது என்ன ராசி? மோட்ச ராசி, சந்திரன் அதிபதி. அங்க பத்து பத்தாம் படம் பாத்தீங்கன்னா ஒரு ரிஷபம் வரும், மேசம் வரும். பத்தாம் படம் மேசம் வரும். இவங்களுக்கு என்ன தொழில் அமையும் நம்ம சொல்லுவோம். யூசுவலா சொல்ல போனா பாய்லர் வச்ச தொழில்கள் பண்ணலாம், நீர் ராசி நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இவங்களுக்கு தொழில் செய்யலாமான்னு செய்யலாம். ஏன்னா பதினொன்னாம் இடம்ங்கிறது கர்ம ராசி. இந்த கர்ம ராசியா இருக்கிறதுனால இவங்க சம்பாதிக்கக்கூடியது குடும்ப கர்மாவுக்கு செலவாகும். செலவானாலும் மிச்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வீடுங்கிறதுனால மனைவி பேர்ல எல்லாத்தையும் கொடுத்து வச்சுட்டோம்னாக்கா கடகராசிக்காரங்க தாராளமா சொந்த தொழில் பண்ணலாம்.
ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க இது மாதிரி பார்த்துக்கிட்டே போறோம். ஆனா இந்த புதன் கன்னி ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கன்னி ராசிக்கு பத்தாம் இடம் மிதுனமே வரும். ரெண்டும் ஒரே ராசியா இருக்கிறதுனால இவங்களும் சொந்த தொழில் பண்ணும். ஆனா மேச விருச்சிகத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர் சொந்த தொழில் செஞ்சா மாட்டிக்குவாங்க. ஏன்னா விருச்சிகத்துக்கு பத்தாம் இடம் சூரியன், பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம்ங்கிறது புதன் வீடு. புதனுக்கு செவ்வாய் வேதகன், செவ்வாய்க்கு புதன் வேதகன். அதனால இவங்க வேலை வேலை பண் எப்படி செய்யலாம்னா தன் கலத்திரத்து பேர்ல தொழிலை வச்சுக்கிட்டு இவங்க தொழில் செஞ்சா சம்பாதிக்கலாம். இவங்க பேர்ல செஞ்சாங்கன்னா யாரு அவங்களோ அவங்க பேர்ல செஞ்சாங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். இவங்க வேலைக்கு போனா மட்டும்தான் இவங்க வேலைக்கு போற இடத்துல ஜெயிப்பாங்க, அவங்க ஜெயிப்பாங்க. அதனால இவங்க சொந்த தொழில் செய்ய செய்யணும் அப்படின்னா தன் கலத்திரத்தின் பேர்ல செஞ்சுக்கணும், தன்னோட பேர்ல செய்யக்கூடாது. இவங்க வேலைக்கு இருக்கிற மாதிரி ஒரு இது போட்டு பண்ணாங்கன்னா செய்யலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்னும் பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு மெயினா வந்து மகர ராசிக்கு மகர ராசி பத்தாம் இடமா வர்றதுனால இந்த சுக்கிரனுக்கு தனி வேற. அதனால மகர ராசிக்காரர் வந்து சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். தொழில் செஞ்சாலுமே அது லாபம் அவ்வளவு வராது. ஆனா இந்த கும்பத்துல பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து அவரு பாசகனா வந்துருவார். சுக்கிரன் வந்து சனிக்கு சனிக்கு சுக்கிரன் பாசகன், அதனால அவங்க செய்யலாம். இந்த தர்மம், கர்மம், காமம், மோட்சம் இதனால கண்டிப்பா கவனிச்சு சொந்த தொழில் செய்ய வர்றவங்க யாராவது சொந்த தொழில் செய்யலாமான்னு கேட்கிறப்போ இதை கவனமா பாருங்க. ஏன்னா ஒருத்தருக்கு லாபம் வந்து தர்ம ராசியில முடிஞ்சுதுன்னா அவன் கண்டிப்பா கர்ம சிந்தனை உள்ள ஆளா இருப்பான். எப்படி ஒரு டீ கடையே வச்சிருந்தா ஒருத்தன் காசு இல்லைங்க பரவாயில்ல போன்னு சொல்லிடுவான், அந்த லாபம் வராது. நீங்க ஒருத்தர் பார்க்கலாம், காசு இருக்காது வந்து டீ கேட்பாங்க, இல்ல ஒரு கடையில ஏதாவது பொருள் கேட்டாங்கன்னா கொடுத்து பசிக்குதுன்னா போட்டு கொடுத்து நாலு பேருக்கு கொடுத்து பரவாயில்லப்பா சாப்பிடுன்னு தர்மத்துல கொடுப்பாங்க. இந்த மாதிரி தர்ம ராசி போய் லாபத்துல நின்னா இந்த லாப சிந்தனை வந்து அவங்க வந்து ரொம்ப லாபத்தை வந்து கைவிட்டு போக வச்சுக்குவாங்க. தர்மம் பண்ணதான் பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்க தொழிலுக்குன்னு எடுக்கிறப்போ இந்த நாலு விஷயத்தை கண்டிப்பா பாருங்க. வாசகன், வேதகன், காரகன், போதகன் இந்த விஷயமும் தர்மம், கர்மம், தாபம், மோட்சம் இந்த விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி அந்த தொழிலுக்கு மட்டும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா நீங்க குறிச்சு கொடுக்குற எதுவுமே தப்பாகாது. அதே மாதிரி யாருக்குமே லைஃப் டைம் பலன் சொல்லாதீங்க, கண்டிப்பா தப்பா போயிடும். ஏன்னா கிரக நிலைகள் வந்து எப்படி வேணா மாறும். ஏன்னா பாத்தீங்கன்னா பக்கமா செவ்வாய் பகவான் எவ்வளவு நாள் இருந்தார் மிதுனத்திலையும் கடகத்திலையும் ஆறு மாசம் இருந்தார். அந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை வரப்போ குறிச்சு கொடுத்தோமா தப்பா போயிடும். அதனால பலன் சொல்றப்போ ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்க, மீறா ரெண்டு வருஷத்துக்கு சொல்லுங்க, அதுக்கு மேல சொல்லாது. ஒரு திசா புத்திக்கு சொல்லலாம், ஒரு புத்திக்கு சொல்லலாம், திசாவுக்கு முழுசா சொல்லக்கூடாது. ஒரு புத்திக்கு மட்டும்தான் பலன் சொல்லணும். அடுத்த புத்தி வரப்போ உடனே அடுத்த தடவை வந்து பார்த்து சொல்லணும். முழுசா எல்லா புத்திக்கும் சொல்லிட்டே போனீங்கன்னா இந்த கிரகம் வக்கரம் நம்மளுக்கு வந்து தடுமாற வச்சு அவன் சொன்னது நடக்காதான், ஜோசிட்டு போனா சொன்னது நடக்கலம்பா. முடிஞ்ச அளவுக்கு ஒரு புத்தா எடுத்தீங்கன்னா அந்த ஒரு புத்திக்கு மட்டும் பலன் சொல்லிட்டு அடுத்த புத்திக்கு அவங்க திரும்பி வர சொல்லணும். அந்த நேரத்துல கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லு. நன்றி, வணக்கம். ஆஹ் வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். என் பெயர் பள்ளிபாளையம் தனக்கோடி. போன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூத்தி நாலு. அப்புறம் வைகாசி ஒன்னாம் தேதியிலிருந்து எதிரணி நட்சத்திரங்கள் கிளாஸ் போடலான்னு இருக்கேன். இப்போ அறிவிப்பு வரும், தெரிய இருக்கவங்க கேளுங்க. வணக்கம்.
ஐயா மிகவும் சிறப்பாக ஐயா அவர்களுக்கு முரளி ஐயா அவர்கள் பொன்னாடை.